கதிரு, டேய் கதிரு.
இல்லை, இப்போ எதுக்குடா அந்த பெரிய மனுஷனை கூப்பிட்டு இருக்க?
அப்பா, கதிர் ஃபோனில் தான்ப்பா ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம்.
ம்,
டேய், உன் ஃபோனை கொடு. அப்பாவுக்கு அந்த மேட்ரிமோனி ஆப்பை காட்டணும். இந்தாங்கப்பா, பாருங்க.
மாமா, அதுதான் சரவண மாமாவோட
ஆ. ஏய் ஏய், வா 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 வா. சொல்லு சொல்லு சொல்லு.
சொல்லுப்பா.
இது சரவண மாமாவோட ப்ரொஃபைல் மாமா. இதுக்குள்ள மாமாவோட போட்டோ இருக்கு பாத்தீங்களா?
ஆ,
இதுக்கு கீழே மாமாவோட டீட்டெயில்ஸ் இருக்கு. இவருக்கு மேட்ச் ஆகுற மாதிரி இந்த பக்கம் பொண்ணுங்களோட ப்ரொஃபைல்ஸும் இருக்கு. இவங்க எல்லாருக்குமே நாம ரிக்வெஸ்ட் கொடுத்துருக்கோம் மாமா. பிடிச்சிருந்தா நம்மள அக்செப்ட் பண்ணுவாங்க. அப்படி நாம ரிக்வெஸ்ட் கொடுத்து 4-5 பேர் மாமாவோட ப்ரொஃபைலை பார்த்து அக்செப்ட் பண்ணிருக்காங்க பாருங்க.
ஆ.
ஏப்பா மீனா, நீ சொல்கிறது எதுவுமே புரியல எனக்கு.
சரவணனுக்கு ஏத்த மாதிரி பொண்ணுங்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு ஓகேயான்னு கேட்டிருக்கேங்க. அதே மாதிரி அவங்களுக்கும் புடிச்சு போய் ஓகேன்னு சொல்லிருக்காங்கங்க. மீனா, அந்த போட்டோ கொஞ்சம் காட்டேன்.
மாமா, இந்த பொண்ணு வந்து MBA படிச்சிருக்காங்க மாமா.
ம்,
இந்த பொண்ணோட ஊரு கானாடு காத்தானா. இந்த பொண்ணோட ஊரு சிராவயல்.
ஆ
கூட்டு குடும்பம் தான் வேணும்னு அவங்களே போட்டிருக்காங்க பாருங்க.
ஓ,
ஆ.
இந்த பொண்ணு வந்து மதுரை என் சொந்த ஊரு. அவங்க அப்பாவும் மளிகை கடை தான் வச்சிருக்காங்கன்னு போட்டிருக்காங்க.
வேற அப்படியா? என்னப்பா இது ஆச்சரியமா இருக்கே. தரகர் ஒருத்தர் இருக்காரு, உருப்படியாக ஒரு பொண்ணை கூட பார்த்து இது வரைக்கும் சொன்ன பாடு இல்லை. ஒவ்வொரு பொண்ணுக்கு போட்டா கிலோ அதை பற்றின விவரம் க்ளீனாக இருக்கேப்பா.
ஆமாப்பா, நமக்கு இன்னும் ஏதாவது விவரம் வேணும்னா கூட மெசேஜ் அனுப்பி கேட்டுக்கலாம்.
பரவாயில்லையேடா.
மாமா, நம்மளுக்காக கேட்டிருக்காங்கல்ல, நாம அவங்க வீட்டுல பேசலாம் மாமா.
ம், பேசி பார்ப்போம்.
ஏங்க இப்பவே ஃபோன் பண்ணி பேசலாமா?
ஒரு நல்லது கெட்டதெல்லாம் வந்து ராத்திரி நேரமாக பேசிக்கிருப்பாங்க, அதுவும் கல்யாண விஷயத்த.
ஆ.
நாளைக்கு பேசிக்கலாம் விடு.
ம்.